வணக்கம், இது உங்கள் Jone Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மத்தி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. வெங்காயம் நம்ம சின்ன வெங்காயமும் போடலாம். நான் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக கட் பண்ணியிருக்கேன், போட்டிருக்கேன். ஒரு தக்காளியும் போட்டுடலாம். ஒரு பூண்டு வந்து ஒரு பூண்டு போட்டுடலாம். அரை டீஸ்பூன் மிளகு, குழம்பு பொடி வந்து நான் நாலு டீஸ்பூன் போட்டிருக்கேன் அரை கிலோ மீனுக்கு. நீங்கள் காரம் வேணும்னா காரம் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் அரைச்சிடலாம். இன்றைக்கி வந்து மத்தி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் எண்ணெய் மூணு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம், சீரகம் கால் டீஸ்பூன், நல்லா பொ நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டாச்சு. கொஞ்சமாக பூண்டு வந்து நான் ரெண்டு ஒரு மூணு நாலு பல் தட்டி போட்டிருக்கேன் வாசனைக்கு.
ஒரு வெங்காயம் வந்து நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுடலாம். தக்காளி ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அது போட்டுடலாம். இப்போ வதங்கிட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலா, அந்த மசாலாவை ஊற்றிடலாம். இப்போ ஜார் தண்ணியை ஊற்றிடலாம். ஜார் அலசின தண்ணியை. புளி க க நான் வந்து ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் அளவு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். இப்போ நல்லா மசாலா வாடை போகட்டும். நம்ம மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே நல்லா கட்டியாயிட்டு மசாலா வாடெல்லாம் போயிட்டு இப்போ வந்து நான் வந்து ரெண்டு சில் தேங்காய் பால் எடுத்திருக்கேன், அதை ஊற்றிடலாம். இப்போ வந்து நல்லா மசாலா வாடை போயிடுச்சிங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம மீன் போட்டுடலாம். நான் மத்தி மீன் வாங்கியிருக்கேன். ஸ்டவ் சிம்மில் தான் இருக்கணும்.
இப்போ வந்து ஸ்டவ்வு வந்து சிம்மிலே இருக்கட்டும். அப்படி சிம்மிலே வந்தால் தான் உங்களுக்கு குழையாது. கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். மசாலாவோடலாம் போயிடுச்சு பாருங்கள். மீன் வந்து இப்படி குழையாமல் இருக்கும். இந்த மாதிரி கரண்டியை வந்து நம்ம ஆழமான சின்ன கரண்டியாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.